மகாலிங்கம் பொன்னுசாமி, மூதாட்டிகளை குறிவைத்து கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் ஐந்திற்கும் மேற்பட்ட கொலை கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்ட இருவரை மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். சீரியல் கொள்ளையர்கள் சிக்கியது எப்படி?
கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் மூதாட்டிகளை குறிவைத்து கொலை செய்து வந்த இருவர் மூன்று ஆண்டுகளுக்கு பின் போலீசாரிடம் சிக்கியுள்ளனர். கேட்பாரற்ற முதியோர்களை கொலை செய்து நகை பணத்தை கொள்ளையடித்தவர்கள் சிக்கியது எப்படி? கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன் பல்வேறு பகுதிகளில் மூதாட்டிகள் கொல்லப்படும் சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேறி வந்தன. கேட்பாரற்று தனியாக வசித்து வரும் முதியவர்களை நோட்டம் விட்டு பின்தொடர்ந்து சென்று கண்காணித்து இவர்கள் நள்ளிரவில் சென்று கொலையை அரங்கேற்றி கொள்ளையடித்து வந்தனர். பிள்ளைகள், உறவினர்கள் அனைவரும் வெளியூரில் வசிப்பதால் முதியோர்கள் கொலை செய்யப்படுவது தொடர்ந்து அதிகரித்து வந்தது. இது தொடர்பாக பண்ருட்டி டிஎஸ்பி சபியுல்லா தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை பிடிக்க தீவிர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு மருங்கூரைச் சேர்ந்த மூதாட்டி எண்பத்தி ஐந்து வயதான பவுனம்மாள் என்பவரை கொலை செய்துவிட்டு மூன்று பவுன் நகை கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் பிரசன்னா வெங்கடேஷ் என்பவர் சிக்கினார். அவரை கைது செய்து விசாரித்தபோது மேலும் இருவருக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்தது. மணப்பாக்கத்தைச் சேர்ந்த விஸ்வநாதன், மேல் அருங்குணத்தைச் சேர்ந்த வேலாயுதம் ஆகிய இருவருக்கு கொலையில் கொள்ளையில் தொடர்பு இருப்பது தெரியவந்தது. ஆனால் அவர்கள் இருவரும் போலீசார் பிடியில் சிக்காமல் தொடர்ந்து தங்கள் மறைவிடத்தை மாற்றிய வண்ணம் இருந்தனர். இந்நிலையில் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களின் மறைவிடம் குறித்த தகவல் தெரிய வந்ததை அடுத்து தனிப்படை போலீசார் குற்றவாளிகளை சுற்றி வளைத்து கைது செய்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பத்திற்கு மேற்பட்ட திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டதாகவும் ஐந்து கொலைகளை செய்திருப்பதாகவும் சர்வசாதாரணமாக கூறியுள்ளனர். கொள்ளையில் கிடைத்த நூற்றுக்கணக்கான சவரன் நகைகளை செலவு செய்து சொகுசாக வாழ்ந்து வந்ததாகவும் விசாரணையில் தெரிவித்துள்ளனர். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு கொலை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்திருப்பது.